நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சி எதிர்ப்பு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கீழே பெல்சம்பு இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பூட்டிய கிருளுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை முகத்தில் கருப்பும் வெள்ளையமாக மண்டிய ரோமக்காடு நீண்ட பயணத்தால் கலைந்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பயிருடன் நின்றிருந்தார் அந்த வயதான முதியவர் அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார் ஆனந்த் நம்பர் எட்டு யோகநாத நகர் ஆமாம் இதுதான் ஆனந்த் நான் தான் ஆனந்த் என்ன வேணும் அவர் வறண்ட உதடுகளே நாவால் ஏற்படுத்தி கொண்டார் அந்த வயதான முதியவர் நான் உங்கள் அப்பாவோட நண்பன் காரைக்காலந்து வரேன் உங்கள் அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்காரு பெரியவர் ரிக்ஷன் பைய ஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை நீட்டி நீட்டி எடுத்து நீட்டினார் வாங்கி பார்த்த ஆனந்த் அப்பாவா என்று விநாயகப்படி கடிதத்தை படித்தான் அதில் அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம் கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன் ரொம்ப கஷ்ட ஜீவன் இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான் விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளாவது உதவியாக இருக்கும் விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணையும் விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவருடன் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தரார்களாம் சென்னை அவருக்கு புதிது நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செய்வாய் என்று நம்புகிறேன் மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள் பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது அந்த கடிதத்தில் அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான் ஆனந்த் வாங்க சார் உட்காருங்க என்றவன் டம்ளரை தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் ஆனந்த் தயங்கியபடி உள்ளே வந்து ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார் சாப்பிட்டீங்களேங்க ஐயா இல்லைப்பா வழியில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் பஸ்ஸு லேட்டு காலையில் காரைக்காலாக கிளம்புனான் சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலான்னு உங்கள் அப்பா சொன்னார் பஸ் பிரேக் டவுன் ஆகிடுச்சு அதான் அகாலத்தில் வந்துட்டேன் பரவாயில்லங்கயா அதனால் என்ன பிரிச்சை திறந்து பார்த்தான ஆனந்த் மாவு இருந்தது நான்கு தோசை சுட்ட மிளகாய் பொடி எண்ணெய் தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான் ஆனந்த் சாப்பிடுங்க இதோ வரேன் என்று என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான் ஆனந்த் திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடிந்து கை நிறைய பேப்பருடன் காத்திருந்தார் ராமசாமி சொல்லுங்க என்ன நடந்ததுங்க ஐயா என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான் ஆனந்த் பையனின் ஃபோட்டோ இருந்தது இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக பதுவசாக இருந்தான் பையன் ஆனந்துக்கு கண்கள் கலங்கின முகத்தை துடைத்து கொண்டவர் ராமசாமி இவனுக்கு முன்னால் பிறந்த நாலஞ்சு பேர் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க இவன்தான் தான் தங்கினான் பேரு பேர் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் பொறுப்பான பிள்ளை ஸ்காலர்ஷிப்பில் தான் பிஏ முடித்தான் வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம் தீர்ந்துடும் வாய்க்கு வாய் சொல்லுவான் என் பிள்ள வேலையும் கிடைச்சிது என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பினான் பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த ட்ராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லேயே இறந்து விட்டான் தோல் மேல் கடந்த துண்டை எடுத்து முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கினார் ராமசாமி பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த் அவராகவே தொடர்ந்தார் அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டீடு தர ஒத்துக்கிட்டார் முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கலை பிள்ளையை பருவி பறி கொடுத்துட்டு அந்த பணத்திலே சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்தது எனக்கு உங்கள் அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார் எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலை கிடையாது என் மனைவி ஏற்கனவே நோயாளி பிள்ளை போன துக்கத்தில் படுத்த படுக்க ஆயிட்டா எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைக்கணுமே அதனால கடைசியாக நஷ்டீடு வாங்கிக்க சம்மதிச்சிட்டேன் உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இங்கே அனுப்பி வச்சார் என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்துனாரு என்று சொன்னார் ராமசாமி செய்கிறேங்கய்யா கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயி தலையணையும் கொடுத்தான் ஆனந்த் மறுநாள் காலையில் காபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான் ஆனந்த் அவரும் குளித்து விட்டு வர இருவரும் பைக்கில் கிளம்பினார்கள் இங்கே நுங்கம்பாக்கன்னு இருக்காமே அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கான் நுங்கம்மாக்கான் பக்கம்தான் நான் கூட வந்து செஞ்சு தரேன் வழியில் ஓட்டல் டிஃபனை முடித்து விட்டு ட்ராவல்ஸ் ஆஃபீஸுக்கு வந்தனர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிந்து செக் கைக்கு வர மதியானம் ஆகிவிட்டது ரொம்ப நன்றிப்பா எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டேன் நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன் இப்போ பஸ் பிடிச்சி ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போய்டலாம் என் மனைவி தனியாக இருக்கா துணைக்கு ஆள் இல்லை வேற நான் பஸ் ஏற்றி விடுறேன் வாங்கங்கய்யா என்று ஓட்டலுக்கு அழைத்து போய் அவரை மறுத்ததும் கேளாமல் சாப்பிட வைத்தான் ஆனந்த் தானும் சாப்பிட்டான் கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றிவிட்டான் ஆனந்த் டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாய் பிடிவாதமாக அவர் சட்டை பையில் தெனித்தான் ஆனந்த் ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான் ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ வழியில் சாப்பிட்டுக்குங்க என்று டிஃபன் பொட்டலும் தண்ணீர் பாட்டிலும் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் ஆனந்த் அவர் நெகிழ்ந்து விட்டார் என்னால் உனக்கு ரொம்ப சிரமப்பா லீவு வேற போட்டுட்ட எனக்காக அழிஞ்சிருக்க ஊருக்கு போனதும் முதல் வேலையாக உங்கள் அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் ராமசாமி உணர்ச்சிவசப்பட்டு வசப்பட்டு பேசி கொண்டிருந்த போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த் ஒரு விஷயம் சார் நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை ராமசாமி திடுக்கிட்டார் என்னப்பா சொல்கிற ஆமாம் சார் நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க நான் இருக்கிறது யோகநாத நகர் எக்ஸ்டர்னஸ் நீங்கள் மெயின் யோகநாதா நகர் போயிருக்கணும் அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ராமசாமிக்கு வேர்த்தது அடடா தப்பு செய்துட்டனே ரொம்ப ரொம்ப சாரிப்பா நான் நான் வந்த உடனே நீ சொல்லியிருக்கலாமே அனாவசியமாக எதுக்குப்பா எனக்கு மெனக்கிட்ட அவரை தடுத்தான் ஆனந்த் நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நீங்கள் மெட்ராஸுக்கு வேறு புதுசு அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதால் எனக்கு மனசு சங்கடமாக போயிட்டது அதான் உங்களை சாப்பிட சொல்லிவிட்டு லெட்டரில் இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன் நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கிட்டு பேசிட்டேன் பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலாம்னு இருந்தேனா ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி அவர் ஆபீஸ் விஷயமாக டெல்லி போயிருக்காராம் வர ஒரு வாரம் ஆகுமா அப்போ தான் முடிவு செஞ்சேனா நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்தலான்னு அந்த எந்த ஆனந்தாக இருந்தால் என்ன சார் நஷ்டீடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன்னு நிம்மதி என் மனசில் இருக்கு சார் அதுபோது என்றார் ஆனந்த் டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த் அவன் கைகளைப் பற்றி கண்ணில் கொண்டார் ராமசாமி அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது நல்லா இருப்பா நல்லா வேற என்ன சொல்கிறது பதினைந்து வருடங்களுக்கு முன் செத்துப்போன என் தன் அப்பாவை நினைத்து கொண்டான் ஆனந்த் அப்பா நீங்கள் இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பாக உதவி செஞ்சுருப்பேன் என் வளர்ச்சியை பார்க்காமலே போயிட்டீங்களேப்பா யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவரை நண்பருக்கு உதவி செஞ்சிருக்கேன் உங்களுக்கு திருப்தி தானேப்பா கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த் இது போன்ற நல்ல உலங்கள் இருக்கிற வரைக்கும் எப்பயுமே எந்த காரியத்துக்கும் நல்லது தான் நடக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் உங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் மட்டும் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்